வருவாங்களாம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க சொன்னாவ. உடையநெறி, மணவலை அங்கதான் எங்கேயோ மல்லல் இருக்குது அப்படின்னு சொன்னாவ. தெரியும்னு சொன்னாவ. நான் மல்லல்லாம் தெரியும் அப்படின்னாவ. Kannan madam face zoom zoom பண்ணணுமா? எதுக்கு கண்ணன்? நீங்க சொல்ற ஊரெல்லாம் எனக்கு தெரியும். சின்ன குடியிருப்பு போல எங்க சொந்தக்காரங்க இருக்காங்க. மணவலை எல்லாமே தெரியுமா உங்களுக்கு? உடையநேரி தான் எங்க அம்மா பிறந்த ஊர். நேற்று நான் சின்ன மாடங்குடியிருப்புன்னு சொன்னேன்ல, அது தெரியாம சொல்லிட்டேன். சின்ன மாடங்குடியிருப்புலேருந்து இறங்கி நடந்து வருவோம். பஸ் வந்து உடையநேரிக்கு கிடையாது. அதனால சின்ன மாடங்குடியிருப்புல இறங்குவோம், அவ்வளோதான். ஊர் வந்து உடையநேரி. இல்லை மணவலையில போய் பஸ் ஏறினா போகலாம். அதுக்கப்புறம் வேற எங்கேயோ நீங்க ஏதோ வெட்டிக்குளம் ஏதோ ஊர் சொன்னீங்கல்ல, அங்க கூட எங்க அம்மாவுக்கு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பன்னீர்செல்வம், ஹாய் பன்னீர்செல்வம், வணக்கம். கொண்டு போறதுக்கு வேணுமா? இல்ல இல்ல, கொண்டு போறதுக்கு வேணுமா? ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவீங்களா? இருக்கு. நீங்க சொல்றவங்க எல்லாரும் சேர்ந்து எல்லா ஊரிலும் சொந்தங்கள் இருக்காங்க. நீங்க சொல்றவங்க எல்லாரும் சேர்ந்து எல்லா ஊரிலும் சொந்தங்கள் இருக்காங்களா? சரி சரி பெருமாள்.
ஆனால் அந்த உடைநேரிங்கிறதெல்லாம் ரொம்ப சின்ன ஊர் தான். மொத்தம் வீடே 10, 20, 30 வீடு அவ்வளோதான் இந்த மாதிரி இருக்கும். இல்லை ஒரு 50 வீடு தான் இருக்கும், அவ்வளோதான். அந்த ஊருக்குள்ளே நானும் பிறந்ததுலேருந்து பார்க்குறேன், இன்னமும் பஸ்ஸே விடலை. மல்லல் எங்கள் ஊரில் ஆகஸ்ட் மாதம் ஆவணி 2ஆம் தேதி கோயில் திருவிழா. உங்கள் ஊரில் ஆவணி 2ஆம் தேதி கோயில் திருவிழாவா? சரி சரி. அப்போ ஊருக்கு போவீங்களா என்ன? ஓ, நீங்கள் பக்கத்தில் தான், வெட்டிக்குளத்தில் தானே நீங்கள் இருக்கேன்னு சொன்னீங்க? வெட்டிக்குளம்னா பக்கத்துலேவா? எங்களுக்கு கூட விஜயராமபுரத்தில் அதே டேட்டில் தான் கோயில் திருவிழா வரும். ஆகஸ்ட் மாதம் கடைசியில் வரும். ஆவணி 1ஆம் தேதி 2ஆம் தேதி டேட்டில் கோயில் கூட வரும். வெட்டிக்குளம் பக்கத்திலே. வெட்டிக்குளம் பக்கத்திலேவா? சரி சரி சரி.